ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா அக்கா தங்கச்சி உறவு வந்து எப்படி இருக்கணும் அப்படி பார்க்குறோம். அக்கா தங்கச்சி உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பெரிய உறவுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரே தாய் வயிற்றுல அக்கா வந்து அடுத்தடுத்து பிறவங்க தான் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவோம். அந்த அக்கா தங்கச்சி உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அக்கா தங்கச்சி உறவு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த போதுலேருந்து நம்ம அக்கா கூட தான் வந்து இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்காவை நம்ம பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அக்காவோ தங்கச்சியோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய ஒரு அப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தங்களுக்கு ஒரு கணவன் குழந்தை அப்படியே வந்து என்ன தான் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இருந்தாலும் சரி, கடைசி அந்த உறவை வந்து மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்போவோ ஒரு தடவை பார்க்கறது வைக்கிறது இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கவே கூடாது. எப்போ வந்து ஆரம்பத்துலேருந்து அக்கா தங்கச்சி எப்படி என் கூடவே இருந்தாங்களோ அதே மாதிரி கடைசி வரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடவே இருக்கிற உறவு தான் அக்கா தங்கச்சி. நம்ம அக்கா தங்கச்சி அப்படி. ஆனால் வந்து கணவன் வீட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா, கணவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் அக்கா தங்கச்சி உறவுலாம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி உறவு கண்டிப்பாக வந்து கணவருக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. எதுக்காக அப்படி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டு இடத்துலேருந்து பார்க்கறதுனா ரெண்டு பேருமே வெவ்வேறாக இருக்காங்க. ஆனால் அக்கா தங்கச்சி பாசங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உலகத்தில் ரொம்ப எனக்கு வந்து என்னோடய ரெண்டாவது அக்கா வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக அந்த அளவு இருந்தாங்க. பார்க்க இங்கே கூடவே வந்து சின்ன வயசில் எங்கே விளையாட போனாலும் நம்ம அக்கா பின்னால், எங்கள் அக்கா எங்கே போனாலும் தேடி பிடிச்சி அவங்க பின்னாலேயே ஓடி ஓடி போய் விளையாடுவோம். அப்படிலாம் விளையாண்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா எங்கள் அக்காவுக்கு நான் நிறைய உதவிகள் வந்து செஞ்சேன். அதனால் எங்கள் அக்காவும் எனக்காக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ உதவி செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பாசமாக அன்பாக, அதுவும் இல்லாமல் ஃபைனான்ஸ்லலாம் எனக்கு அவ்வளோ வந்து அள்ளி அள்ளி வந்து கொடுப்பாங்க. அவங்க கொடுக்க கண்டு தான் ஒரு நல்ல நிலைமைக்கு இன்றைக்கி வந்ததுக்கு காரணமே அப்படின்னா எங்கள் அக்காவை தான். என்னுடைய கெட்ட நேரமும் என்னமோ தான் தெரியல, வருஷா வருஷம் நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவை வந்து பார்க்கறதுக்காக ஊருக்கு போய் இப்போ என்னோடய கெட்ட நேரம் எங்கள் அக்காவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு 45 வயசுலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. என்னோடய கெட்ட நேரம் தான் அப்படின்னு சொல்லலாம், வேறு என்ன சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து அதுக்கப்புறம் நிலமையே வந்து இதாக போயிடுச்சுன்னு சொல்லலாம். அவங்க மட்டும் இருந்தாலும் என் நிலைமையே இன்றைக்கி இருக்கும். அது வரையும் எனக்கு எதுவாக இருந்தாலும் சரி எங்கள் அக்கா வந்து ஃபைனான்ஸில் அந்த அளவு சப்போர்ட் பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி பணத்தை கொடுக்கறதா அப்படி ஒரு தாய் மாதிரி அக்கா வந்து ஒரு தாய் மாதிரி அந்த அளவு அள்ளி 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 எனக்கு கொடுத்துட்டு அவ்வளோ அன்பாக பண்பாக வந்து பாசமாக வந்து இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு தங்கச்சி பாசமாக வந்து இருந்தாங்க. அதை இப்போவும் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு சந்தோஷமாக தான் இருப்பேன். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுமாதிரி அக்காவுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா தங்கச்சி ஓடி வரணும், தங்கச்சிக்கு ஒன்றுன்னா அக்கா ஓடி வரணும், அக்கா கணவராக இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் உறவை உடைக்கிறது யார் அப்படின்னா அந்த கணவன்மார்கள் தான் சொல்லலாம். ரெண்டு பேர் கணவன்மார்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் உனக்கு அந்த பாசம் போகலை, அது சும்மா ஓடிக்கிட்டு அப்படி சொல்லி வெட்டிடுவாங்க. ஆனால் தன்னுடைய அண்ணன் தம்பி உறவுகள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் தானும் வந்து பாசமாக பழகிட்டு இந்தா நீயும் வந்து பாசமாக பழகிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு சொல்லலாம். இதனாலே வந்து கணவருக்கு பிடிக்காமல் போகிறதுனாலே கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அப்படியே வந்து உறவு வந்து இப்படியெல்லாம் வந்து கணவன் சொல்கிறாதே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனசே வந்து உடஞ்சி போயிடுது சொல்லலாம். அதனால் அக்கா தங்கச்சி உறவை வந்து தயவுசெய்து யாராக இருந்தாலும் உடைக்காதீங்க. நான் உங்களுக்கு மட்டும் மட்டும் அண்ணன் தம்பி வேணும், ஆனால் அடுத்தவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு வந்து தெரியல. அக்கா தங்கச்சி உறவுங்கிறது ஆரம்பத்துலேருந்து வந்தது. கணவன்கிற உறவு வந்து பாதியில் வந்த உறவு தான். பாதியில் வந்த உறவு கடைசி வரையும் இருக்கீங்க. அதே மாதிரி கடை வைக்கும் முதல்ல வந்தது கடைசி வரையும் இருக்கிறது யார் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து கடைசி வரையும் இருக்கிற உறவு எது அப்படின்னு கேட்டால் நம்ம அக்கா தங்கச்சி பாசம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசி வரையும் இருக்க போகிறாங்க. இதே கணவன்கிறவர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து தெரியும் வர போகிறாரு. அண்ணன் தம்பி இப்போ அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி எல்லாம் கடைசி வரையும் வந்து வரப்போகிறாங்க. கடைசி வரையும் ஒரு உறவு அவங்க தான். அது என்றைக்குனாலும் சரி, அக்கா தங்கச்சி உறவாக இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அந்த உறவெல்லாம் என்றைக்குமே நீங்கள் வந்து முறிக்கவே முறிக்காதீங்க. என்றைக்கும் அன்பாக பாசமாக வந்து இருங்க. உங்களால் உதவி செய்ய முடியாட்டாலும் பாசங்கிறதுக்காக வந்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா தங்கச்சி அப்படிங்கிற இருந்தால் மட்டும்தான் வந்து தெரியும் அவங்களுடைய பாசம் என்ன. அப்புறமே அதே மாதிரி அண்ணன் தங்கச்சிகள் உறவும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒரு பாசமான உறவுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.